எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்?
வணக்கம். எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிறோம்.
நல்ல சௌரியம் இருக்குது. அந்த மாதிரி சமர் வர போது இது என்ன கொண்டாட்டம் தானே. அப்போ எங்களுக்கு என்ன கோப்பியோட இன்றைக்கு நான் டோனட்ஸ் வேண்டாம், நெடுக கோப்பி ஓப்பி என்றால் எல்லாரும் எங்களை பிச்சைக்காரன் நினைக்கிறாங்க. நாங்கள் டோனட்ஸ் மாதிரி நட்டோம்.
ஐயோ ஐயோ, அது ஒன்றும் வேண்டாம் அப்பா. அது சரியான சுகர் தெரியும் தானே. சுகர் வந்தால் நாங்கள் நாளைக்கு டாக்டர்கிட்ட போகணும் பிளட் டெஸ்ட் பண்ண. எங்களுக்கு வேண்டாம், வேறு ஏதேனும் இனிப்பில்லாத இதை வேணுமெண்டா வேண்டிய.
ஓகே, நான் போய் கேட்டு பார்க்குறேன். சரியோ? நாம் உட்கொள்ளும் உணவுகள் தான் எங்கள் உடம்பை நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றுகிறது. அதை ஆரோக்கியமாக பேணி பாதுகாக்க செய்கிறது. கண்டதையும் திண்டவன் வண்டியன் ஆவான் என்பது பழமொழி. அது எங்கள் நாட்டில் வேண்டுமென்றால் பொருந்தலாம். ஆனால் இந்த நாடுகளில் நீங்கள் கண்டதையும் தின்றால் வெகு விரைவில் கட்டையில் தான் போக வேண்டி வரும். அது இந்த நாட்டின் புதுமொழி.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் அளவோடு கட்டி வளமாக வாழ்கிற மாதிரி அளவாக சாப்பிட்டா எல்லாம் லிமிட், எல்லாம் லிமிட்டாக இருந்தால் எப்போ எல்லாம் ஓகேன்னு நான் நினைக்கிறேன்.
எமது நாட்டில் மாமிச உணவுகள் மிக மிக குறைவாகத்தான் சமைப்போம், சாப்பிடுவோம். மாதத்தில் ஒரு முறையோ இல்லை வருடத்தில் ஒரு முறையோ தான் எங்கள் வீடுகளில் சமைப்பார்கள். மிகுதி நாட்களில் மீனும் மரக்கறியும் தான் அதிகமாக எல்லா இடங்களிலும் சமையல் செய்து நான் சாப்பிடுவோம். இது ஒரு ஆரோக்கியமான உணவு. ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இங்கு ஒவ்வொரு நாளும் கோழி, ஆடு, மாடு எது விருப்பமோ மாமிசம், இந்த ரெட் மீட் சமையல் மிகவும் இலகுவாக சமைச்சு சாப்பிடலாம், இல்லை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இது மிக மிக கெடுதலான ஒரு விஷயம். நெடுக தொடர்ந்து நாங்கள் இந்த சாப்பாடுகளை சாப்பிட்டால் எதிர்காலத்தில் கொலஸ்ட்ரால், டயபெட்டிக் என்று பலவிதமான பிரச்சனைகள் வரும். அடுத்தது கடை வழியை போய்
அது மட்டும் இல்லை, இங்கே அதுக்கு காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மீட், ரெட் மீட் தான் முக்கியமான காரணம். எப்போ போனாலும் இங்கே கொத்து ரொட்டி, மற்றது ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் சிக்கன் அப்படின்னு எல்லாம் அந்த எண்ணெய் சாப்பாட்டை சாப்பிட்றது தான். இருந்தாலும் நாங்கள் இங்கே இருக்கிற இங்கത്തെ வாழ்வாதார வாழ்வு முறைகள் அப்படியா இருக்கிறது. அதை நாங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொண்டால் இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனையோ அல்லது ப்ரெஷர் பிரச்சனையோ அல்லது சுகர் பிரச்சனையோ குறைக்கலாம் என்றது எனது தாழ்மையான கருத்து.
ஓமம், சரியாக சொன்னீர்கள். இங்கே வந்து இப்போ பொதுவாக சொல்லுவார்கள் மூன்று வெள்ளையான உணவுகளை தவிர்க்க சொல்லி. ஒன்று வந்து வெள்ளை மா, ரெண்டாவது வந்து வெள்ளை சீனி, மூன்றாவது வந்து வெள்ளை உப்பு. இது மூன்றுமே அளவாக எடுப்பீர்களான இருந்தால் உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக பாதுகாக்கலாம். எவ்வளவுதான் காசு பணம் இருந்தால் கோடீஸ்வரராக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருப்பது தான் முதல் கோடீஸ்வரர் தன்மை. ஆரோக்கியமாக இருப்பது மிக மிக நல்லது.
மாமிச உணவில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது, B12 இருக்குன்றெல்லாம் பொதுவாக சொன்னாலும் அதை கூட நாங்கள் அளவோடு எடுத்தால் தான் உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
அப்படி சொல்கிறீர்கள். அப்போ உங்கள் ஐயர் மேரண்டா என்ன, இந்த இந்தியாவில் இருக்க பட்டேலண்ட வரைக்கும் அது ஒரு மாம்சத்தையும் சொல்கிறே இல்லை, அவர்களும் ஆரோக்கியமாக தான் இருக்கின. அவர்களை பார்த்து நாங்கள் கற்றுக்கொள்ளலாம்னு நான் சில நேரம் யோசிக்கிறேன். அவருடைய முறைகள், அவர்கள் இருக்க சாப்பிட்ற சாப்பாடுகள தன்மைகள் எல்லாம் அவிச்சு தான் அவர் கூடுதலாக சாப்பிட்ற பொரியல் அந்த சாப்பாடே அவங்கள்ட்ட சாப்பாடில் இருக்கா. உண்மையாக அதுகள் ஒரு நல்ல ஒரு உண்மையாக அவர்களோட பழக்க வழக்கம் நல்ல நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்போ இந்த ஆடு மாடு என்ன, ஆடு மாடு எல்லாம் புல்லு தானே தின்னுது. அப்போ அவைகளுக்கு கொலஸ்ட்ரால் வருது இல்லையா? மனுஷனுக்கு தானே வருது. என்ன கதைக்கிறீங்க?
அது சரி, ஆடு மாடுகளுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் வாரது குறைவு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அதில் வர இறைச்சிகளை சாப்பிட்டா தான் எங்களுக்கு கொலஸ்ட்ரால் வருது. ஏன்னு சொன்னால் அதில் உள்ள ஒரு எண்ணெய்த்தன்மை எங்கள் ஆட்டரிகளை போய் அடைக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் எங்களோட சமையல் முறை, ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி எல்லாத்தையும் போட்டு எண்ணெயை விட்டு வர வரண்டு வரத்து அதில் எண்ணெயாக தான் இருக்கும் அந்த சாப்பாடுகள் என்ன. அப்போ அது போக அந்த எண்ணெய் ஒரு 300 வாகைக்கு மேலே அது வெப்பநிலையை ஹீட் பண்ணுமா என்றால் அதில் ஒரு விதமான கொலஸ்ட்ரால் உருவாகி அது சாப்பாட்டுடன் நீங்கள் உள்ளுக்கெடுக்கிறீர்கள்.
ஓ, பேட் கொலஸ்ட்ரால்
அது அந்த கொலஸ்ட்ராலில் ரெண்டு விதம் இருக்குது, ஒன்று பேட் கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால். அப்போ இந்த பேட் கொலஸ்ட்ரால் அதிகரித்து மூளை, இருதயம் போன்ற மயிர்த்துளை குழாய்களில் அடைபடுவதால் இறப்பை ஏற்படுகிறது. எனவே உட்கொள்ளும் ரெட் மீட், ப்ராசஸிங் மீட் என்று சொல்லுவார்கள். அதுவும் இந்த பேக்கன், ஹாட்டாக், சோசேஜ் அப்படியான உணவுகள்லேயும் நிறைய இருக்குது.
தவிர்க்கணும்.
அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது எண்ணெய், ஆடு மாடு கோழி இறைச்சி பொரித்து சாப்பிடுவது தவிர்க்கப்பட வேண்டும். எண்ணெய்கள், முக்கியமாக எண்ணெய். ஒரு எண்ணெயை இந்த ரீஃபைண்ட் ஆயிலை 200 தொக்கம் 300 வாகைக்கு மேல் அதை வெப்பநிலையை நீங்கள் உயர்த்துவீர்களான இருந்தால் அந்த எண்ணெய்கள் எல்லாம் கொலஸ்ட்ராலை உருவாக்கும் உங்கள் உடம்புக்குள். எண்ணெயிலிருந்து கொழுப்பு தனியாக பிரிந்து அது இறைச்சியுடன் சேர்ந்து உடலுக்குள் போய் அதுதான் கொலஸ்ட்ராலை உருவாக்குறது. எனவே இந்த கொலஸ்ட்ரால் எண்ணெய் சம்பந்தமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்து மிக முக்கியமான விடயம், விடிய காலையில் நீங்கள் எழும்பின உடனே சில பேர் கோப்பி குடிப்பார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். ஆரோக்கியமான உடல்நிலையை பேண வேணும் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். காரணம், இதுவும் ஒரு கூடாது. இந்த கோப்பிக்கு சீனியை கலந்து மாவை போட்டு குடிக்கிறதும் ஒரு கூடாது. இதுக்கு பதிலாக அப்போ நீங்கள் என்ன குடிக்கலாம் என்று யோசித்தால் சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்குள் ஒரு தேசிக்காயை புழிந்து விட்டு ஒரு 2 கிளாஸ் குடிப்பீர்களாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் அது உங்கள் ஆரோக்கியம், பிளட் சப்ளையை சுத்திகரித்து உங்கள் இரத்தத்தை சுத்திகரிக்கும்.
ஓ, அதுதான் எங்கண்ட புள்ளிகள் இதுகளெல்லாம் குடிக்கிறதில்ல கோபி என்ன விடிய காலம் அவங்களுக்கு ஒன்றுமே குடிக்கிறதில்ல. கோபின்றதை நினைச்சு பார்க்க மாட்டாங்க. அப்படி தேவையான எழும்பி ஒரு போது தண்ணியை குடிப்பாங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்களே அந்த வார்ம் வாட்டர், அதுக்குள்ள கொஞ்சம் கனி மட்டும் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன ரியல்?
ஏன் அது டேஸ்ட்டுக்காக அப்படி சேர்க்கலாம். ஆனால் இந்த நாடுகளில் விற்கிற ஹனியும் 100% நம்பத்தக்கது என்று நான் சொல்ல மாட்டேன். அது சர்க்கரை தண்ணீர் என்று சொல்லுகிறார்கள், தடிப்பான சர்க்கரை தண்ணீர் என்று தான் சொல்லுகிறார்கள்.
எங்கட வீட்டு கணியம் சொல்லியெல்லாம்
அது எந்த ஹனியோ, ஹனியை பக்கத்தை வச்சுருந்து குடித்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன
அதைத்தான் நான் கேட்டேன்.
மற்றது இந்த நாடுகளில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எங்கள் உடல் உழைப்பு மிக மிக குறைவு. இலங்கையில் என்ன சாப்பிட்டாலும் சமிக்கும், ஏன் இங்கே சாப்பிட்டால் சமிக்குது இல்லைன்னு எல்லாரும் பரவலாக ஒரு கேள்வி கேட்கிறீர்கள். இலங்கையில் சாப்பிடுபவர்கள் ஒரு நாளும் வீட்டை ஈசி சேரில் இல்லை சோஃபாவில் படுத்து கிடப்பதில்லை. அவர்கள் சாப்பிட்டு வேர்த்து ஒழுக ஒழுக வேலை செய்கிறார்கள் தோட்டத்தில், வெளியில், இங்கே. அடுத்தது அங்கத்தை வெப்பம் ஒரு முக்கியமான காரணம்.
அதுதான், அதுவும் ஒரு காரணம்.
என்ன அப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எங்கள் நாட்டில் இல்லாதபடியால் எங்கள் உடலுக்கு நாங்கள்லாம் எக்ஸசைஸை செய்யணும். அதுக்காக தான் டாக்டர் சொல்லுவார், நட நடன்னு. எங்கே போனாலும் டாக்டர் மாதிரி சொல்லிங்கன்னா நடக்க சொல்லி என்ன நடத்து நீங்கள் ஒரு ஒரு வேகமான நடை பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாற்றிருக்கலாம். ஐயோ, கஷ்டப்பட்டு வேலை செய்யாது, வேறு உடல் பயிற்சி வேறு செய்யாது, வீட்டில் பேசாமல் படுத்திருப்பதனால் இங்கு நிறைய வருத்தங்கள் எங்களுக்கு வருகிறது. காலையில் எழுந்தவுடன் நாங்கள் சுடுதண்ணீர் குடிப்பதும் நல்லது. அடுத்த மிக முக்கியமான விடயம், மாலையில் வீடு வந்தவுடன் 5-6 மணிக்கிடையில் உங்கள் சாப்பாடுகளை முடித்து கொள்ளுங்கள். நாங்கள் அப்படி இல்லை, இருந்து படம் பார்க்குறது, இருந்து அரட்டை அடித்து போட்டு 10 மணிக்கு தான் சட்டியை போட்டு பொறி வேண்டி பொறிச்சு சாப்பிட்டு படுத்தால் அந்த உடம்பு உங்கள் இரைப்பைக்குள்ளேயே இருக்கும், சமிப்பாடு அடையாமல் அது ஒரு நெஞ்சுத்தன்மையை அடையும். பிறகு விடிய எழும்பினோடனே அல்லது சில பேர் நித்திரையே வராது, நெஞ்சரிப்பு என்று சொல்லுவார்கள். என்ன அப்போ நீங்கள் 6 மணிக்கு சாப்பிட்டால் 7-8 மணிக்கு அந்த சாப்பாடு இரைப்பையை விட்டு வெளிக்கிட்டு சிறு உடலுக்கு சென்றிடும். அப்போ நீங்கள் ஒரு ஆரோக்கியமான தூக்கத்தை ஏற்படுத்தும். மற்றது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரும்.
டைஜஸ்டன்.
என்ன அப்போ எப்போதுமே எண்ணெய் தவிர்ந்த இந்த வெள்ளை மா, வெள்ளை சீனி, வெள்ளை உப்பு இதுகளை தவிர்த்து உங்கள் சாப்பாட்டு முறைகளை நீங்கள் கீரை மரக்கறியுடன் நிறைய சாப்பிடுவீர்களாக இருந்தால் ஒரு ஆரோக்கியமான வாழ்வு உங்கள் கைகளில், உங்கள் கைகளில் உங்கள் வாழ்க்கை. அதை நீங்கள் நெறிப்படுத்துவதும் தவற விடுவதும் உங்கள் கைகளில் தான் இருக்குது. எனவே ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த சாப்பாட்டு முறை மிக மிக அவசியம். அதை தொடர்ந்து எல்லாரும் செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு பழக்குங்கள். அதுதான் முக்கியமாக நாங்கள் சொல்ல வந்த விடயம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். எல்லாரும் சுகமாக இருப்பீங்களானே, ஆரோக்கியமாக இருங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள்.